இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நான்காவது வசனத்தில் நம்முடைய பலவீனத்தை நாம் தெளிவாக அல்லாஹ்விடத்தில் வெளிப்படுத்திவிட்டு நமக்கு தேவையான கோரிக்கையை அல்லாஹ்விடத்தில் முன்வைப்பதை அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகின்றான். இப்படி கோரிக்கையை முன்வைக்கக்கூடிய இந்த இடத்தில் இந்த உலகத்தில் ஒவ்வொரு நபர்களுக்கும் தேவையான முதல் விஷயமே நேர்வழி என்பதுதான் என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக நமக்கு கற்றுத் தருகின்றான். இஹ்தினா, யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ஹிதாயத்தை தருவாயாக, எங்களுக்கு நீ காண்பிப்பாயாக. அஸ்ஸிராத்தல் முஸ்தகீம், நேரான சிராத்தை, நேரான பாதையை எங்களுக்கு நீ வழிகாட்டுவாயாக. எங் நேரான பாதையில் நாங்கள் வழி நடுக்க, மௌத்து வரைக்கும் அதிலேயே நாங்கள் இருக்க எங்களுக்கு நீ நல்வாய்ப்பு வழங்குவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய இந்த தொனி மிக தெளிவான ஒரு விஷயத்தை நமக்கு புரிய வைக்கின்றது. ஒரு மனிதர் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டதற்கு பின்னால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஹலாலான எல்லாவற்றையும் அவர் அனுபவிக்கலாம். மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் எந்த பாதையை போட்டிருக்கின்றானோ, எந்த வழியை காண்பித்திருக்கிறானோ, தீனை அவ்வழிதான் அவர் பின்பற்ற வேண்டும், அதை கடைபிடித்தே ஆக வேண்டும் அப்படின்றத அல்லாஹு தாலா மிக தெளிவா இந்த இடத்துல நமக்கு புரிய வச்சுட்டான். அப்போ நேரான பாதையை அல்லாஹ்விடத்தில் கேட்கும்படி அல்லாஹு தாலா நமக்கு கற்றுத்தருகின்றான். ஏன் அப்படின்னா, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் பெற வேண்டிய ஒன்று நேர்வழி. உலகத்தில் அவருக்கு எது இருக்கிறதோ எது இல்லையோ அது இரண்டாம் கட்டம். ஆனால் முதல் கட்டத்தில் அவரிடத்தில் இருக்க வேண்டியது நேர்வழி. அதே போன்று இன்னொரு விஷயம், இந்த நேர்வழி காட்டக்கூடிய பொறுப்பையும் இந்த நேர்வழி கிடைக்கக்கூடிய இடத்தையும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அது அல்லாஹ்விடம் மட்டும்தான் கிடைக்கும். அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் உங்களுக்கு நேர்வழி கிடைக்காது. அல்லாஹ்விடம் இருந்தே தவிர உங்களுக்கு நேர்வழி வேறு எங்கிருந்தும் கிடைக்காது என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக இந்த இடத்தில் நமக்கு புரிய வைத்து விட்டான். இஹ்தினா, எங்களை நீ நல்வழிப்படுத்துவாயாக. எதுல எங்களை கொண்டுட்டு போ? அஸ்ஸிராத் அல் முஸ்தகீம், நேரான பாதையின் பக்கம் எங்களை நீ கொண்டு செல் என்று சிராத் என்ற இந்த வார்த்தையை அல்லாஹு தாலா கொண்டு வந்து காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சிராத் என்பது இந்த இஸ்லாம். இஸ்லாம் சிராத் இது ரெண்டும் ஒண்ணுதான், நேரான பாதை, நேராக கொடுக்கக்கூடியது.
இதுல நபி அவர்கள் உதாரணம் சொல்றாங்க, இந்த நேரான பாதை என்பது இஸ்லாம் என்பது அல்லாஹு தாலா போட்டிருக்கக்கூடிய மிக அழகான மிகப்பெரிய ஒரு பாதை. இந்த பாதைகளுக்கு இரு புறங்களிலும் சுவர்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றது. ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் ஒரு சுவர், இந்த பக்கம் ஒரு சுவர் இருக்கின்றது. இந்த சுவர்கள்ல இடையிடையில வாயில்கள் இருக்கு, வாசல் இருக்கு. ஒரு பெரிய பாதை, அந்த பாதையில வலது பக்கமும் இடது பக்கமும் ஒரு தடுப்பு சுவர் நீளமா பாதை வரைக்கும் எழுப்பப்பட்டிருக்குது. அந்த சுவருல இடையிடையில வாசல் இருக்கு. அந்த வாசலுக்கு திரை தொங்க விடப்பட்டிருக்குது. இப்போ ஒருத்தர் அந்த சாலையில கடக்க ஆரம்பிக்கிறார். அதாவது இந்த உலகத்தில் அவர் பிறந்தார், சாலையில கடக்க ஆரம்பிக்கிறார். கடக்க ஆரம்பிக்கும் போதே இப்ப அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்குல்ல, அந்த சாலையினுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட், அந்த இடத்துல ஒரு வானவர் நின்று கொண்டு அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, பா நேரா போங்க, நேரா போங்க, எங்கேயும் வளைஞ்சிராதீங்க, பாதையில எங்கேயும் திரும்பிராதீங்க, கோணல் மானால் ஆயிடாதீங்க, உங்களுடைய கடைசி எல்லை வரைக்கும் போய் சேருங்க அப்படின்னு ஒரு வானவர் இந்த பாதையினுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்ல நின்றுகிட்டு அவருக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருக்கிறார். இவர் போற பாதையெல்லாம் மேல் வாட்டத்திலிருந்து இன்னொரு வானவர், இவர் போகக்கூடிய நபர்கள் எப்போதெல்லாம் இடையில இருக்கக்கூடிய அந்த திரைகளை யாராவது அகற்றி பார்த்தால் அப்ப அந்த மேல இருக்கிற வானவர் சொல்றாரு, வேணாம், பாக்காதீங்க, அதுல நீங்க போக கூடாது, அதை நீங்க திறந்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் போயிடுவீங்க, அதுல விழுந்துருவீங்க, அதுல நீங்க போயிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நாசமாயிடும், சின்ன பின்னமாயிடும், தயவு செஞ்சு அதை திறந்து பார்க்காதீங்க, அந்த திரை அப்படியே இருக்கட்டும், நீங்க பாட்டுக்கு நீங்க கடந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தலைமாட்டில இருந்து மேல் மட்டத்திலிருந்து ஒரு வானவர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லிட்டு நமக்கு அதை விளக்குறாங்க. இந்த பாதை இருக்க பாத்தீங்களா, பாதை இதுதான் தீன், இதுதான் இந்த இஸ்லாமிய வாழ்க்கை. இவர் செல்லக்கூடிய நேரத்தில் அந்த பாதையில் ரெண்டு பக்கம் சுவர் இருக்குது, சுவர். இந்த சுவர் தான் அல்லாஹு தாலா தடுத்து வைத்திருக்கக்கூடிய வரையறைகள், அதாவது ஹராம், ஹுதூதுல்லா, அல்லாஹினுடைய எல்லை கோடு, அதை தாண்டி போகக்கூடாது. இதுல ஆங்காங்கே வாசல் வைத்து திரை போடப்பட்டிருக்கு பாருங்க, இதுதான் அல்லாஹு தாலா தடுத்திருந்து மனிதர்கள் ஆசையோடு சென்று விடக்கூடிய ஹராமான விஷயங்கள். ஹராம், ஹராமுக்கு மேல ஒரு திரை போடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மனிதரும் அதை சுகம் காண்பதற்காக அந்த திரையை அகற்றிட்டு உள்ள போயிடுற. அப்போ இத சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்றாங்க, வாசல்ல நின்றுக்கிட்டு நீங்க அந்த சாலையில போக ஆரம்பிக்கும் போதே ஒரு வானவர் உங்களுக்கு வழி உங்களுக்கு வழி காண்பதற்காக உங்களை அறிவுறுத்தினார் பாருங்க, நேரா போங்க, எங்கேயும் சாஞ்சிராதீங்க, எதன் பக்கம் போயிடாதீங்க. அந்த வானவர் தான் திருக்குர்ஆன், குர்ஆனும் மஜீத். இந்த குர்ஆன் தான் அந்த வானவர்.
மேல் மட்டத்தில இருந்து மேல இருந்துகிட்டு இது போகாதீங்க, அதை எடுத்து பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தார் பாருங்க. அது என்ன தெரியுமா? அந்த வானவர் யார் தெரியுமா? அல்லாஹு தாலா இயற்கையாகவே ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் நன்மை எது தீமை எது அப்படின்றதை கண்டறியக்கூடிய ஒரு அலாரத் அல்லாஹு தாலா வச்சிருக்கிறான். ஒரு தக்குவாவை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். அந்த தக்குவா தான் அவ்வப்போது இது தவறு, இது பாவம், இது வேணா, இது சரியில்லாதது, அல்லாஹு தாலா இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், ஒப்புக்கொள்ள மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்திலும் எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு வானவராகும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு அழகான உதாரணத்தை கொண்டு இந்த செய்தியை நமக்கு புரிய வைத்திருக்கிறார்கள். இது இஹ்தின சிராத்தல் முஸ்தகீமுக்கான மிக அழகான ஒரு ஹதீஸ் நாம் புரிந்து கொள்வதற்காக. பாதைக்கு அரபில மூன்று வார்த்தை இருக்குன்னு நான் சொன்னேன். தரீக், சபீல், சிராத். அல்லாஹு தாலா இந்த மூன்று வார்த்தைகளையும் குர்ஆன்ல புழங்குறான். தரீக் என்றும் புழங்குறான், சபீல் என்றும் புழங்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை அறைகூவல் தாவத் செய்யும் போது குல் ஹாதிஹி சபீலி, நபியே நீங்கள் கூறுங்கள், இது என்னுடைய ஒரே ஒரு பாதை என்று அந்த மக்களிடத்தில் நீங்கள் கூறுங்கள் என்று சொல்லும் போது சபீலி அப்படின்ற வேர்டை கொண்டு அல்லாஹு தாலா பேசியதை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த மூன்றையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் இந்த தரீக் இருக்குல்ல, துருக்கு தரீக், சின்ன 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 குட்டி குட்டி பாதை, இந்த பாதையில இந்த பாதையில் நல்லவர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. எங்கேயும் போயிடாதீங்க, இந்த பாதையை பிடிங்க. இந்த பாதையை நீங்க பிடிச்சீங்க அப்படின்னா நீங்க சபீல பிடிச்சிடலாம். அதாவது தரீக்கில் நீங்க போனீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்க சபீல பிடிச்சிடலாம். சபீல்ல யார் நிப்பா? நபிமார்கள் இருப்பாங்க. நபிமார்கள் உங்களுக்கு நேரான ஒரு வழியை காமிச்சிட்டு போய் விட்டுருவாங்க. இந்த சபீல நீங்க கரெக்டா புடிச்சிட்டு போயிட்டீங்க அப்படின்னா நீங்க சிராத்தை போய் அடைஞ்சிருவீங்க இன்ஷா அல்லாஹ். இப்ப சிராத்துல யார் இருப்பா? அல்லாஹு தாலா இருப்பான். இந்த இடத்தில் அல்லாஹு தாலா நமக்கு ரொம்ப தெளிவா ரொம்ப அழகா ஒரு விஷயத்தை காமிச்சிட்டான். ஒரு முஃமினுக்கு இந்த உலகத்தில் எது இருக்கிறதோ எது இல்லையோ அவருக்கு இருக்க வேண்டியது நேரான வழி, நேரான பாதை. அல்லாஹுடைய எந்த பாதை அல்லாஹு தாலா போட்டு காண்பித்தானோ அதில் இறுதி வரை செல்வதுதான் அவருடைய லட்சியமாக குறிக்கோளாக இருக்க வேண்டும். இந்த சிராத், உலகத்தில் அல்லாஹு தாலா போட்டிருக்கக்கூடிய இந்த சிராத், இந்த தீனுடைய பாதை, இந்த குர்ஆனின் படி வாழக்கூடிய இந்த பாதை, இஸ்லாத்தில் முழு மூச்சாக அல்லாஹுக்கு அடிபணிந்து செல்லக்கூடிய இந்த பாதையை நாம் இன்ஷா அல்லாஹ் சரியானவர்களாக கடந்து விட்டால், எந்த விதமான அசம்பாவிதமும் ஹராமும் கலக்காமல் நான் நாம் சென்று விட்டால் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமை நாளையில் நரகத்திற்கு மேலாக சிராத் என்று சொல்லக்கூடிய ஒரு பாலத்தை அல்லாஹு தாலா அமைப்பான். அந்த பாலம் இருளாக இருக்கும், அந்த பாலம் கரடுமுரடாக இருக்கும். அந்த பாலத்தினுடைய பாதைகளிலும் ஓரங்களிலும் கொலுக்கிகளும் முட்களும் நிறைந்து இருக்கும். இப்படிப்பட்ட பாதையில் முஃமின்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு ஒளியை கொடுப்பான். அந்த ஒளிதான் இத்தனை நாட்களாக வாழ்நாளில் நாம் செய்து முடித்து கொண்ட இந்த தீன். இந்த இஸ்லாத்தில் அல்லாஹுக்கு நாம் எவ்வளவு அஞ்சி வாழ்ந்தோமோ, எவ்வளவு தூய வாழ்க்கையை அல்லாஹுக்காக நாம் கழித்தோமோ, இந்த வாழ்க்கையினுடைய இந்த நெறிதான், இந்த தக்வாவுனுடைய அளவுதான், இந்த ஈமானுடைய அளவுதான், இந்த தவக்குலுடைய அளவுதான் நாளை நரகத்திற்கு மேலாக போடப்படக்கூடிய அந்த சிராத்திற்கு வெளிச்சமாக ஒளியாக நமக்கு அல்லாஹு தாலா கொடுக்க இருக்கின்றான். அந்த ஒளியை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிலருக்கு அந்த ஒளி மிக பிரகாசமாக இருக்கும், மிக பிரம்மாண்டமாக இருக்கும், அவருக்கு சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமுமே தெரியும், அவர் அழகான முறையில கடந்து போவார். சிலருக்கு அந்த ஒளி ஒரு மலை அளவு இருக்கும், மலை அளவுக்கு தான் அவருக்கு சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் அவருக்கு தெரியும். சிலருக்கு ஒரு டார்ச் லைட் அடிக்கிற மாதிரி அவருடைய ஒளி இருக்கும், அவ்வளவுதான், அந்த அளவு தீனோட தான் அவர் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறார். சிலருக்கு ஒரு குட்டி லேசர் லைட்டுடைய அளவுல தான் அந்த ஒளி இருக்கும். சிலருக்கு மங்கி போன டிம்மான டல் அடிக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு ஒளி இருக்கும். இந்த ஒளிகளை வைத்துத்தான் இந்த மக்கள் அந்த பக்கம் அந்த சிராத்தை கிராஸ் பண்ண இருக்கிறாங்க. அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாக்கட்டும். ஒளிக்கும் இந்த தீனுடைய அளவுதான். அதே மாதிரி போகக்கூடிய அந்த வேகம், ஒவ்வொருத்தரும் ஒரே மாதிரியான வேகத்துல போக மாட்டாங்க. ஒவ்வொருத்தருடைய வேகங்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கண்ணிமைக்கும் நேரத்தில் கடந்து செல்லக்கூடிய நல்லடியார்களும் இருப்பாங்க. கண்ணிமைக்கும் நேரத்தில் வேகமாக வீசக்கூடிய புயல் காற்றை போன்று வேகமாக கடந்து செல்பவர்களும் இருப்பார்கள். பந்தய ஒட்டகம் பந்தய குதிரையில் வேகமாக ஓடக்கூடிய ஒட்டகத்தின் வேகத்திலும் குதிரையினுடைய வேகத்திலும் கடந்து செல்பவர்களும் இருப்பார்கள். ஓடி செல்பவர்கள், நடந்து செல்பவர்கள். கடைசியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கடைசியாக தவழ்ந்து தவழ்ந்து அந்த பாலம் இழுக்கப்பட்டு உடலெல்லாம் காயம் நிறைந்த அந்த பக்கம் வந்து சேர்பவர்களும் இருப்பார்கள். பாதையை கடக்க முடியாமல் முக்கால்வாசி தூரம் கடந்து மீதமுள்ள கால்வாசியை கடக்க முடியாமல் பாலத்தில் இருந்து நரகத்தில் விழுபவர்கள், அரைவாசியில் விழுபவர்கள், கால்வாசியில் விழுபவர்கள், என்ட்ரி ஆனதுமே விழுபவர்கள். முனாஃபிகீன்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஒளியை கொடுத்து ஒளியை பிடுங்கி விடுவான். அந்த முனாஃபிகீன்கள் முஃமின்களிடத்தில் ஒளியை கொஞ்சம் காட்டுங்களேன் என்று கேட்பார்கள். ஆனால் சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலத்தில் ஒருவருடைய ஒளியை கொண்டு இன்னொருவர் கடக்க முடியாது. அவரவர்கள் எந்த அடிப்படையில் வாழ்ந்தார்களோ அந்த அடிப்படையில் அவர்களுடைய ஒளியும் அவர்களுடைய வேகமும் அமையும் என்பதை இந்த இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்பது நமக்கு மிக அழகான ஒரு பாடத்தை ஊட்டுகின்றது. குர்ஆன் சொல்லக்கூடிய அடிப்படையில் இந்த சிராத்தை நாம் கடந்து செல்ல வேண்டும். இதை அல்லாஹு தாலா சொல்லிட்டு இப்போ இஹ்தின சிராத்தல் முஸ்தகீமுக்கு டாரிஃப் கொடுக்கிறான் அல்லாஹு தாலா.
இந்த டாரிஃப் ரெண்டு லைன்ல கொடுக்கிறான். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், இது ஆறாவது வசனம். கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன், இது ஏழாவது வசனம். இந்த ரெண்டு வசனங்களையும் பாருங்க. அல்லாஹு தாலா ஒட்டுமொத்தமா இந்த ரெண்டு வசனத்திலையும் மூன்று பிரிவுகளா மக்களை பிரிச்சுட்டான். மூன்று பிரிவுகள். ஒரு சாரார் யாரு? அல்லாஹ்வினால் அருள்வலம் செய்யப்பட்டவர்கள். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நாம அல்லாஹ் கிட்ட கோரிக்கையை முன்வைக்கிறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இதை சொல்லி கொடுத்தது யாரு? அல்லாஹ் தான். அடுத்த வார்த்தை, அதுக்கு டாரிஃபையும் அவனே நமக்கு சொல்லி கொடுக்கிறான். அந்த சிராத்துல நமக்கு முன்னாடி பல பேர் போயிருக்கிறாங்க இந்த உலகத்துல. இந்த உலகத்துல எந்த மாதிரியான அது சிராத்? யார் போன பாதை? அன்அம்த அலைஹிம், நீ எவர்களின் மீது அருள் புரிந்தாயோ, யாருடைய நிஅமத் எவர்களுக்கு உன்னுடைய நிஅமத் சொந்தமாகி விட்டதோ அவர்களுடைய பாதையை காட்டு. சூரத்துன் நிசால அல்லாஹு தாலா இதை மிக தெளிவாவே பேசுறான். அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன் வஸ்ஸித்தீகீன் வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். யார் அந்த நல்லவர்கள்? யார் யார் அந்த நிஅமத் செய்யப்பட்டவர்கள்? யார் அந்த நேரான சிராத்தில் உலகத்தில் கடந்து சென்றவர்கள்? யார் யார்? நபிமார்கள், வாய்மையாளர்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், அல்லாஹ்வினுடைய பாதையில் தங்களுடைய உயிரை கொடுத்தவர்கள், அதே போன்று சாலிஹீன்கள், நல்லடியார்கள் என்று நான்கு வார்த்தைகளை கொண்டு அன்அம்த அலைஹிம் என்பதற்கு குர்ஆனே மிக தெளிவாக விளக்கம் கொடுத்திருக்கின்றது. பின்னாடி வரக்கூடிய ரெண்டு சாராருடைய பாதையில நீங்க போயிடாதீங்க. யார் அந்த ரெண்டு சாரார்? கைரில் மக்தூபி அலைஹிம், எவர்களின் மீது அல்லாஹ்வினுடைய கோபம் உண்டாகிவிட்டதோ அவர்களுடைய வழியில் போயிடாதீங்க. வலல்லாலீன், எவர்கள் வழி தவறி சென்று விட்டார்களோ அவர்களுடைய பாதையில் சென்று விடாதீர்கள். யார் இந்த ரெண்டு பேர்? மக்தூபி அலைஹிம் என்பவர்கள் யூதர்கள், வலல்லாலீன் என்பவர்கள் கிறிஸ்தவர்கள். இந்த ரெண்டு சாரார் அல்லாஹு தாலா ஏன் மையப்படுத்தி பேசியிருக்கிறான்றத நீங்க தெளிவா விளங்குனா ஒரு விஷயம் புரிய வரும். இந்த உலகத்தில் ஒட்டுமொத்தமாக மூன்று சாராரில் அல்லாஹு தாலா வரையறைக்கின்றான். நம்பர் ஒன், முஃமின்கள். முஃமின்கள் அல்லாஹும் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட நபிமார்களும் நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்களையும் பின்பற்றுபவர்கள். அப்ப ரெண்டாவது சாரார் யூதர்கள் யார்? அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று தெரிந்து, நபிமார்கள் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்டவர்கள் என்பதை தெளிவாக புரிந்து, அவர்களுக்கு அல்லாஹ்வினால் வேதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நிதானமாகவே நன்கு தெரிந்திருந்தும் அதற்கு மாற்றமாக நடப்பதின் மூலம் அல்லாஹ்வினுடைய அதீத கோபத்திற்கு ஆளாகிவிட்டவர்கள் தான் இந்த யூதர்கள். மக்தூபி அலைஹிம். இவங்களுக்கு நல்லா தெரியும், அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன், அவன் நபிமார்களை அனுப்பி வைத்திருக்கின்றான், நபிமார்களுக்கு வேதங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை எல்லாவற்றையும் உணர்ந்தும் கூட அல்லாஹ்வினுடைய இந்த பாதையிலிருந்து வழி தவறி சென்றவர்கள். சூரத்துல் மாஇதாவில் அல்லாஹு தாலா பேசுகின்றான். அறுபதாவது வசனத்தை எடுத்து நீங்க படிச்சு பாருங்க. குல் ஹல் உனப்பிஉக்கும் பிஷர்ரிம் மின் தாலிக மசூபத்தன் இன்தல்லாஹ். தொடர்ச்சியா அல்லாஹு தாலா பேசிக்கிட்டே வரான். பேசிக்கிட்டு வரும்போது கெட்டவர்களை பற்றி தான் பேசுறான். சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்றான், நபியே, இப்ப நான் சொல்லிக்கிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த கெட்டவர்களை விடவும் கேடு கெட்ட ஒரு கூட்டம் இருக்கு, அது யாருன்றதை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா, அறிவிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு யார் தெரியுமா அவங்க? மல்லஅனஹுல்லாஹ் வகலிப அலைஹி, அல்லாஹ்வினுடைய சாபத்திற்கு ஆளானவர்கள், அல்லாஹ்வினுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள். வஜஅல மின்ஹும், அவர்களில் அல்லாஹு தாலா ஆக்கினான் அல் கிரதத்த வல் ஹனாசீர, குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் அவர்களில் சிலரை, அவர்களில் அநேக மக்களை அல்லாஹு தாலா இப்படி ஆக்கி முடித்தான். மேலும் வஅபத தாகூத், இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? ஷைத்தானை வணங்கினார்கள். அப்துல்லாவா இவங்க இருக்கல, அப்து ஷைத்தான், அபத தாகூத்தாக இவர்கள் மாறிவிட்டார்கள். உலாஇக ஷர்ரும் மகானம் வ அலல்லு அன் சவாஇஸ் சபீல், இவர்களுடைய இடங்கள் மிக மோசமான இடம், இவர்கள் போய் தங்கக்கூடிய நாளை இடம் மிக மோசமான நரகமாக இருக்கும். வ அலல்லு அன் சவாஇஸ் சபீல், இவர்கள் தெளிவான வழி எது என்று தெரிந்தும் அதை விட்டு வழிகெட்டு போய்விட்டவர்கள் இவர்கள் யூதர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இதே சூரத்துல் மாஇதால எழுபத்தி ஏழாவது வசனத்துல கிறிஸ்தவர்களை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். குல் யா அஹ்லல் கிதாபி லா தகுலூ ஃபீ தீனிக்கும் கைரல் ஹக்கி, சத்தியத்திற்கு புறம்பாக உங்களுடைய தீனில் கலப்படம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹு தாலா பேசுறான். அதாவது நேரான வழி எது என்று தெரிந்திருந்தும் நாங்கள் தெரிந்து கொள்ள மாட்டோம், நாங்கள் தெரிய முயற்சி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுடைய பாதை இப்படி தங்களுடைய மனோ இச்சையை இவர்கள் பின்பற்றியவர்கள். உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ சகோதரர்கள் உங்ககிட்ட இருந்தா பாருங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா நபிமார்களையும் ஏற்றுக்கொள்வார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு ஸ்டாப் ஆயிடுவாங்க. அதுக்கு பின்னாடி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சாப்டருக்கே வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா அப்படி வந்து அவரை பின்பற்ற வேண்டியது வரும் அப்படின்றதுனால அங்க வரவே மாட்டாங்க. இப்ப அல்லாஹு தஆலா பேசுறான், வலா தத்தபிஉ அஹ்வாஅ கௌமின் கத் ظல்லூ மின் கப்லு வ அضல்லூ கஸீரன் வ ظல்லூ அன் சவாஇஸ் சபீல். இவர்களும் வழிகெட்டு போனார்கள், பிறரையும் வழிகெடுத்து விட்டார்கள். இவர்கள் இவர்களுடைய மனோ இச்சையை பின்பற்றக்கூடிய சமூகம் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா சூரத்துன் நிசாவினுடைய அறுபதில் யூதர்களையும் அதே சூரத்துன் நிசாவினுடைய எழுபத்தி ஏழில் கிறிஸ்தவர்களை பற்றியும் அல்லாஹு தஆலா பேசுவதை நீங்க பார்க்கலாம். எனவே ரொம்ப ஜாக்கிரதையான இந்த இடம் உலகம் முழுக்க இந்த மூன்று பிரிவுகளை கொண்டு அல்லாஹு தஆலா பேசி இருக்கக்கூடிய நுட்பம், உலகத்தில் ஈமானுக்கு எதிராக, முஃமின்களுக்கு எதிராக ஏதோ ஒரு விஷயம் உண்டு என்று நீங்கள் எடுத்து பார்த்தால் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் அதனுடைய ஆணிவேர் யூதர்களில் கொண்டு போய் சேர்க்கலாம் அல்லது கிறிஸ்தவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கலாம். அந்த அளவுல இருக்கிறதை நீங்க பார்க்கலாம். எந்த விஷயமா வேணா இருக்கட்டும், எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், இந்த இருக்கக்கூடிய விஷயங்கள் எங்க நீங்க போய் எண்டுக்கு போனாலும் அந்த எண்டுல ஒண்ணு யூத மதம் இருக்கும் அல்லது கிறிஸ்துவ மதம் இருக்கும். இந்த ரெண்டு தான் இஸ்லாத்திற்கு ஈமானிற்கு முரண்பாடான விஷயத்தினுடைய தாயாக இருக்கும். அதனால்தான் இந்த ரெண்டை அல்லாஹு தாலா இந்த இடத்துல சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய துவக்கத்துல கொண்டுட்டு வந்து சொல்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய இந்த கடைசி மூன்று வசனங்களும் இந்த மார்க்கத்தினுடைய தீனுடைய ஒட்டு மொத்தத்தையும் நமக்கு காட்டி கொடுக்கின்றது. உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தலைமுடிகளை நல்ல முறையில் வெட்ட சொல்லுங்கள். வெச்சா முடிய வைக்க சொல்லுங்க, இல்லனா சமமான முறையில் வெட்ட சொல்லுங்க. மேல மட்டும் வச்சு சைட்ல வெட்டிட்டு வந்தா பெற்றோர்களாகிய நீங்கள் அவங்க கிட்ட கோவப்படுங்க. அதே மாதிரி அவர்கள் எப்போது டீனேஜுக்கு வராங்களோ அவர்களுடைய தாடியின் மீது நீங்கள் கவனம் செலுத்துங்கள். தாடியை வைக்க சொல்லுங்க. அல்லாஹு தஆலா அந்த முகத்துல ஒரு மிகப்பெரிய பரக்கத்தை கொடுப்பா இன்ஷா அல்லாஹ். இவை இதற்கு மாற்றமாக நாம் செய்வோமே ஆனால், நம்மளே அதற்கு மாற்றமாக நடந்தால், கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்லாஹ் கிட்ட நின்று சொல்லிட்டு, ஆனா அதுக்கு மாற்றமான செயல்பாடுகளில் நாம் நடந்தால் நாம் யார் என்பதை நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். பேசுறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. இதை நீங்கள் என்ன சொல்வீர்கள்? இப்ப அல்லாஹ் கிட்ட நாம சொன்னோம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின் இப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட சொல்லிட்டு பள்ளி வாசலை விட்டு வெளியே வந்த உடனே சலூன்ல போய் முடிய அப்படியே அந்த கறி குதறின மாதிரி சைட்ல பின்னாடி சைட்லையும் கொதறிட்டு வந்தா இதுக்கு பேர் என்ன? இப்போ நாம யார், அல்லாஹ் கிட்ட யார் அப்படின்றதை ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு வாலிப இளைஞர்களும் நாம் இதை சிந்தித்து பார்க்க சிந்தித்து பார்க்க வேண்டும், இதை உணர வேண்டும். எனவே இந்த மூன்று வசனங்களும் மிக ஆழமான கருத்தை நமக்கு கொண்டு வந்து தருகின்றது. அல்லாஹு தாலா நம்மளை பாதுகாக்கட்டும். கடைசி வரைக்கும் அல்லாஹு தாலா நம்மை நேரான பாதையில் வைக்கட்டும். அல்லாஹ் அவனே போதுமானவன். கடைசியாக ஒரு சிறிய சிறிய கேள்வி வரும். நாம் ஈமானில் தானே இருக்கிறோம், ஒரு முஃமின் நேரான பாதையில் தானே இருக்கிறார், தீனை அவர்தான் பற்றி பிடித்து விட்டாரே, பின்பு ஏன் ஒவ்வொரு தொழுகையிலும் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்ற கேள்வி யாருக்கேனும் உள்ளுக்குள் வந்தால் அவர்களுக்கான பதில் அல்லாஹு தாலா குர்ஆன்ல இதே கருத்துப்பட சில விஷயங்களை அல்லாஹு தாலா பேசுகின்றான். அதில் ஒரு வசனம் தான், யா ஐயுஹல்லதீன ஆமனு ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹையும் ரசூல்மார்களையும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று நம்பிக்கையாளர்களே என்று அழைத்து பேசுகின்றான். இதனுடைய பொருள், நீங்கள் எதன் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்களோ அதில் நிலையாக நில்லுங்கள், நிலையாக இருங்கள், அதுல குளறுபடி செய்யாதீங்க. இன்னைக்கு ஈமான், நாளைக்கு ஈமான் இல்லாம இருக்கிறது. காலையில ஃபஜ்ர் தொழுறது, லுஹர விடுறது, அசர் தொழுறது, மக்ரிப விடுறது. ஈமான்ல பள்ளம் மேட கொண்டுட்டு வராதீங்க. ஈமான் நிலையாக, சிராத் எப்படி ஒரே நேரான பாதையோ இதே போன்று நீங்கள் நிலையாக நில்லுங்கள் என்பதை அல்லாஹு தாலா உறுதிப்படுத்தக்கூடிய அதே வசனத்தை போன்றுதான் இந்த வசனம். இஸ்லாம் தான் நேரான வழி என்று நமக்கு தெரிந்திருந்து நாம் அதில் நின்று கொண்டு இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வே மிக அறிந்தவன், அந்த நேரான பாதையில் நாம் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதைத்தான் ஒவ்வொரு ரக்காத்திலும் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த துஆவை நமக்கு கற்றுத் தந்தார்கள். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். யா அல்லாஹ், உள்ளங்களை புரட்டுபவனே, எங்களுடைய உள்ளங்களை உன்னுடைய தீனின் மீது ஸ்தரப்படுத்தி வைப்பாயாக. அதே போன்று அல்லாஹும்ம முஸர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் குலூபனா அலா தாஅத்திக். உள்ளங்களை திருப்புபவனே, எங்களுடைய உள்ளங்களை உன்னை வழிபடுவதின் மீது நீ திருப்பி வைப்பாயாக, வேற எந்த பக்கமும் திரும்பிடக்கூடாது. அதே போன்று ரப்பனா லா துஸிகு குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். நேரான பாதை எல்லோருக்கும் கிடைக்கும், சில நேரங்களில் கிடைக்கும். ஆனால் அந்த நேரான பாதையை தக்க வைப்பதற்கு அல்லாஹுடைய ரஹ்மத்து தேவை. நல்லா விளங்கணும். இதை இந்த ஆலு இம்ரானுடைய துவா சொல்லுது. ரப்பனா, எங்கள் இறைவா, லா துஸிகு குலூபனா பஅத இத் ஹதைத்தனா, எங்களுக்கு நேர் வழியை நீ காட்டியதற்கு பின்னால் எங்களுடைய உள்ளங்கள் வழிச்சருக செய்து விடாதே. நாங்க வந்து திசை மாறி போயிடக்கூடாது, எங்களுடைய உள்ளங்கள் பிசைஞ்சு வழுக்கிட்டு போயிடக்கூடாது. அப்படி வழுக்காம இருக்கதற்காக இருப்பதற்காக வஹப்லனா மின் லதுன்க ரஹ்மா, உன் புறத்திலிருந்து உனது கருணையை எங்களுக்கு நீ கொடையாக கொடுப்பாயாக. இன்னக அன்தல் வஹாப், நிச்சயமாக நீ கொடை வழங்குபவன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட கேட்கக்கூடிய இந்த துஆவை சூரா ஆலு இம்ரானில் நீங்கள் பார்க்கலாம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய இந்த ஏழு வசனங்களும் முதல் மூன்று வசனங்கள் அல்லாஹ்வை பற்றிய போற்றுதலும் புகழ்களும், பின்பு நான்காவது வசனம் நம்முடைய பலவீனத்தை இயலாமையை நாம் அல்லாஹ்விடத்தில் வெளிப்படுத்திவிட்டு, ஐந்து ஆறு ஏழு ஆகிய மூன்று வசனங்களில் அல்லாஹ்விடத்தில் நமக்கு என்ன தேவை, நாம் யாராக இருக்க வேண்டும், எதுவாக இருக்க வேண்டும், நாம் யாராக இருக்கக்கூடாது, எதுவாக இருக்கக்கூடாது என்பதை ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். கேட்கக்கூடிய அடிப்படையில் வாழ்வதற்கான முயற்சி செய்தால் மாத்திரமே அல்லாஹு தாலா இந்த துஆவை நம்மிடத்திலிருந்து கபூல் செய்வான், அதை ஏற்றுக்கொள்வான். வாய் மொழிகிறது, ஆனால் நம்மளுடைய செயல்பாடுகள் வேறு மாதிரியாக திசை மாறி இருந்தால் சொல்வதற்கு இந்த இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஓதுவதற்கே தகுதி இல்லாதவர்களாக, அருகதையற்றவர்களாக நாம் மாறிவிடுவோம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹாவை முடித்ததற்கு பின்னால் ஆமீன் என்று இமாமும் இமாமை பின்தொடர்ந்து இருப்பவர்களும் கூறக்கூடியதை நாம் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையிலும் பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினாலும் கடைசியில் ஆமீன் என்று கூறுவார்கள். ஆமீன் என்ற வார்த்தைக்கு யா அல்லாஹ், இதை நீ ஏற்பாயாக, இதை அப்படியே நீ நடத்தி தருவாயாக என்று அதனுடைய பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி முடித்துவிட்டு தொழுகையில் ஆமீன் என்று சொல்வார்கள். முதல் வரிசையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் அது கேட்கும்படியாக இருக்கும் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அதே போன்று அபூதாவூத், இப்னு மாஜாவில் இருக்கக்கூடிய ஹதீஸின்படி பின்னால் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் ஆமீன் என்று கூறுவார்கள், பள்ளிவாசல் அதிரும் என்ற செய்தியும் இந்த இப்னு மாஜா, அபூதாவூத் இமாம்களுடைய ஹதீஸ் கிரந்தங்களில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே சூரத்துல் ஃபாத்திஹா இப்போது அல்லாஹ்விடத்தில் நாம் துஆவை கேட்டுவிட்டோம். அல்லாஹு தாலா நேரான பாதையை நமக்கு முன்னால் வைத்திருக்கின்றான். நமக்கு முன்னால் வைத்திருக்கக்கூடிய அந்த பாதை என்பது சூரத்துல் பக்கராவினுடைய தொடக்கம் சூரத்துல் நாஸ் முடிவு வரைக்குமாகும். இப்போது இதுதான் இந்த ஹிதாயத், இதுதான் இஹ்தினா அஸ்ஸிராத்தல் முஸ்தகீம் என்பது இதுதான். இந்த பாதையில் இந்த வசனங்கள் என்ன சொல்கின்றதோ இதன்படி இன்ஷா அல்லாஹ் நாம் வாழ்வோமேயானால் நாம் அல்லாஹ்விடத்தில் நேரான பாதையில் நின்றவர்களாக இருப்போம். நாளை அல்லாஹு தாலா நரகத்திற்கு மேலாக அமைக்க இருக்கின்ற சிராத் என்ற பாலத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் கடப்போம். எந்த துஆவை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கின்றோமோ அந்த துஆவை அல்லாஹு தாலா பூர்ணமாக ஏற்று யாரின் மீது அல்லாஹு தாலா அருள் புரிந்தானோ அந்த நபிமார்களோடும் அந்த சித்தீகீன்களோடும் ஷுஹதாக்களோடும் சாலிஹீன்களோடும் அல்லாஹு தாலா நம்மையும் சேர்த்து அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். நாளை முதல் சூரத்துன் நாஸ், சூரத்துல் ஃபலக்கில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றாக நாம் பின்பக்கத்திலிருந்து கடந்து வருவோம். சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய தஃசீர் முடிவுற்றது. அல்லாஹு தாலா போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ். எதை இது நாள் வரைக்கும் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு சொன்ன எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் அல்லாஹு தாலா நல்வாய்ப்பை வழங்குவானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.